வணக்கம் மக்களே. மகளிர் உரிமை தொகைக்கான விண்ணப்பம் விநியோகம் எங்கு பெறலாம் என்பதை தெரிந்து கொள்வதற்கு முன்னாடி இந்த ஒரு வீடியோக்கு தயவு செஞ்சு லைக் பண்ணிட்டு வீடியோவை கண்டினியூவா பாருங்க. அதாவது நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோக்கள் பண்றதுக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலா இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணலினாலும் பரவாயில்ல, தயவு செஞ்சு லைக்காவது கொடுங்க. கிடைக்கிற சின்ன சின்ன தகவல்களை அப்பப்போ நாங்க அப்டேட் பண்ணிட்டே வரோம். மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணி சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி கனெக்ட்லயே இருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இப்ப வரைக்கும் 1,14,00,000 பெண்கள் உரிமை தொகை திட்டத்தின் மூலமா பயன் அடைஞ்சிட்டு வராங்க. இருந்தாலும் சிலரால இந்த திட்டத்துல விண்ணப்பிக்க முடியல அப்படின்னு சொல்றாங்க. அதாவது கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கான விண்ணப்பம் நேற்று இருந்து தமிழகம் முழுவதும் வீடு வீடா விநியோகம் செய்ய இருக்கிறதா தகவல் வெளியா இருந்த நிலையில நல்லாவே அந்த ஒரு சேவையானது போயிட்டு இருக்கு அப்படிங்கிற தகவல் கிடைச்சிருக்குது. கிட்டத்தட்ட 1 லட்சம் விண்ணப்பங்கள் தன்னார்வலர்கள் மூலமா வீடு வீடா விநியோகம் செஞ்சுட்டு இருக்காங்க. மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் மூலமா பெண்களுக்கு மாதம் 1000 ரூபாய் உதவித்தொகை கொடுத்துட்டு வராங்க. ரேஷன் கார்டு வைத்திருக்கிற தகுதி வாய்ந்த பெண்களுக்கு இந்த திட்டத்தின் மூலமா 1000 ரூபாய் வழங்கிட்டு வராங்க. இப்ப வரைக்கும் 1,14,00,000 பெண்கள் இந்த திட்டத்தின் மூலமா பயன் அடைஞ்சிட்டு வராங்க. இருந்தாலும் சிலரால இந்த திட்டத்துல விண்ணப்பிக்கவே முடியல. அதாவது இதனை தொடர்ந்து ஜூலை மாதம் மறுபடியும் மகளிர் உரிமை தொகைக்கான விண்ணப்பம் பெறப்படும் அப்படின்னு தமிழக அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதாவது முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களே இந்த ஒரு தகவலை டைரக்டா மக்களிடம் சொல்லியிருந்தாங்க. அதாவது இந்த திட்டத்துல யார் யாரு பயன் பெறுவாங்க அப்படிங்கிறதுக்கான விதிகள்லையுமே சில திருத்தங்கள் செஞ்சாங்க. அதன்படி புதுசா இந்த திட்டத்துக்கு விண்ணப்பிக்கும் போது எல்லா பெண்களுமே அடுத்த 3 மாதத்துக்குள்ள 1000 ரூபாய் மகளிர் உரிமை தொகை வாங்கிக்கலாம் அப்படின்னு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கூட சொல்லியிருந்தாரு. இதுக்கான சிறப்பு முகாம்கள் கூட ஏற்பாடு செய்யப்படும் அப்படின்னு அறிவிச்சிருந்தாரு. அதன்படி நேத்திலிருந்தே மகளிர் உரிமை தொகைக்கான விண்ணப்பங்கள் வீடு வீடா விநியோகம் செஞ்சுட்டு வராங்க. உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற தமிழக அரசின் திட்டத்தின் கீழே தன் ஆர்வலர்கள் மூலமா விண்ணப்பம் விநியோகிக்கப்பட்டுட்டு இருக்குது அப்படிங்கறதா உண்மை. அடுத்த 3 மாதங்கள் இந்த பணி தொடரும் அப்படின்னும் சுமார் 1 லட்சம் தன் ஆர்வலர்கள் இந்த திட்டத்துல ஈடுபடுவாங்க அப்படின்னும் சொல்றாங்க. முன்னாடி மகளிர் உரிமை தொகையில சிலருக்கு ஊக்கத்தொகை கிடைக்காம இருந்தது. அதுல சில மாற்றங்களையும் செஞ்சு அவங்களுக்கும் உதவித்தொகை கிடைக்கும் வகையில தமிழக அரசு ஏற்பாடுகளை செஞ்சிருக்கிறாங்க. வீட்டுல 4 சக்கர வாகனம் இருந்தா முன்னாடி உரிமை தொகை கொடுக்காம இருந்தாங்க. ஆனா இப்போ அவங்களுக்குமே சில தகுதிகள் அடிப்படையில உரிமை தொகை வழங்கப்பட இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. அதாவது ஆதரவற்ற விதவைகளுக்கும் கணவரால் கைவிடப்பட்ட பெண்களுக்கும் உரிமை தொகை விண்ணப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது இவங்களது விண்ணப்பங்கள் முழுவதுமே சரிபார்க்கப்பட்டு மாதம் ரூபாய் 1000 வழங்கப்படும் அப்படின்னு அபிஷியலா கவர்மெண்ட் வெளியிட்டிருக்கிறாங்க இந்த ஒரு அறிவிப்பை. இது போன்ற பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மளுடைய KUTTY INFO சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா மறக்காம உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. தொடர்ந்து அப்டேட்டுகளை தெரிந்து கொள்ள மறக்காம வீடியோவை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.